வணக்கம். Seithi Thirattu வழங்குவது உங்கள் தாத்தா ராமசுப்பு.
முதலில் உலகச் செய்திகள்.
மெக்சிகோ அங்காடி வெடி விபத்து. வட அமெரிக்க நாடான மெக்சிகோவிலிருந்து ஒரு துயரச் செய்தி. அங்கே சோனோரா மாகாணத்திலுள்ள ஹெர்மோசில்லோ என்ற நகரில் ஒரு பெரிய அங்காடியில் நவம்பர் மாதம் 2ஆம் தேதியன்று ஒரு பயங்கர வெடிவிபத்து ஏற்பட்டது. இந்த விபத்தைத் தொடர்ந்து அங்கே பெரிய தீ பரவியது. இந்த கோரமான சம்பவத்தில் குழந்தைகள் உட்பட குறைந்தது 23 பேர் பரிதாபமாக உயிரிழந்தனர். மேலும் 10க்கும் மேற்பட்டோர் பலத்த காயங்களுடன் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இது ஒரு பயங்கரவாத தாக்குதல் அல்ல என்றும், அங்காடியில் இருந்த ஒரு மின்மாற்றியில் ஏற்பட்ட கோளாறு காரணமாக இந்த விபத்து நிகழ்ந்திருக்கலாம் என்றும் அந்நாட்டு அதிகாரிகள் முதற்கட்ட விசாரணைகளுக்கு பின் தெரிவித்துள்ளனர். இரண்டாம் வகை புயலாக, அதாவது மிகவும் சக்தி வாய்ந்த புயலாக வகைப்படுத்தப்பட்ட இந்த மெலிசா புயல் ஜமைக்கா மற்றும் ஹெய்தி ஆகிய நாடுகளை கடுமையாக தாக்கியுள்ளது. நவம்பர் மாதம் 2ஆம் தேதி மற்றும் 3ஆம் தேதி பெறப்பட்ட தகவல்களின்படி இந்த புயலின் கோரத்தாண்டவத்திற்கு 50க்கும் மேற்பட்டோர் பலியாகியுள்ளனர். குறிப்பாக ஜமைக்காவில் மட்டும் 28க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளனர். பல்லாயிரக்கணக்கான வீடுகள் முற்றிலும் சேதமடைந்துள்ளன. ஜமைக்காவின் 60% பகுதிகள் மின்சார இணைப்பை முழுவதுமாக இழந்துள்ளன. பல முக்கிய சாலைகள் வெள்ளத்தில் மூழ்கியதால் மீட்புப் பணிகளில் தொய்வு ஏற்பட்டுள்ளது. மத்திய கிழக்கு பதற்றம். மத்திய கிழக்கு நிலவரம் குறித்த ஒரு முக்கிய செய்தி. காசா பகுதியில் நிலவும் தற்காலிக மற்றும் பலவீனமான போர் நிறுத்தத்தின் ஒரு பகுதியாக ஹமாஸ் அமைப்பினர் இஸ்ரேலிய பணையக் கைதிகள் மூவரின் உடல்களை செஞ்சிலுவை சங்கத்திடம் ஒப்படைத்துள்ளதாக இஸ்ரேல் இராணுவம் நவம்பர் மாதம் 3ஆம் தேதி அதிகாலையில் உறுதிப்படுத்தியுள்ளது. இந்த உடல்கள் காசா பகுதியிலிருந்து மீட்கப்பட்டு தற்போது இஸ்ரேலிடம் ஒப்படைக்கப்பட உள்ளன. ஒருபுறம் இந்த நிகழ்வு நடந்து கொண்டிருக்கும் போதே மறுபுறம் இஸ்ரேல் தனது வடக்கு எல்லையில் பதற்றத்தை அதிகரித்துள்ளது. லெபனான் நாட்டில் உள்ள ஹெஸ்பொல்லா அமைப்பிற்கு எதிராக இஸ்ரேல் தனது தாக்குதல்களை தீவிரப்படுத்தப் போவதாக அந்நாட்டின் பாதுகாப்பு அமைச்சர் எச்சரிக்கை விடுத்துள்ளார்.
இனி இந்திய செய்திகள்.
ராஜஸ்தான் மாநில கோர சாலை விபத்து. ராஜஸ்தான் மாநிலத்திலிருந்து ஒரு மிகவும் துயரமான செய்தி. ராஜஸ்தானின் பலோடி மாவட்டத்தில் பாரத் மாலா விரைவுச் சாலையின் மீது நவம்பர் மாதம் 2ஆம் தேதி இரவு ஒரு கொடூரமான சாலை விபத்து நிகழ்ந்துள்ளது.
யாத்ரீகர்களை ஏற்றிச் சென்ற ஒரு டெம்போ டிராவலர் வாகனம் சாலையோரம் நிறுத்தப்பட்டிருந்த ஒரு ட்ரக் மீது அதிவேகமாக மோதியது. இந்த கோர விபத்தில் சம்பவ இடத்திலேயே 15 பேர் பரிதாபமாக உயிரிழந்தனர். மேலும் 2 பேர் பலத்த காயங்களுடன் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இந்த சம்பவம் நாடு முழுவதும் பெரும் அதிர்ச்சியையும் சோகத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் இந்த விபத்து குறித்து தனது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துள்ளார்.
பீகார் தேர்தல் களம் மற்றும் அரசியல் விமர்சனங்கள். அடுத்ததாக நாம் பீகார் மாநில அரசியல் களத்தை பார்ப்போம். அங்கே தேர்தல் பிரச்சாரம் மிகவும் தீவிரமாக நடைபெற்று வருகிறது. நவம்பர் மாதம் 2ஆம் தேதியன்று பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் பீகாரில் உள்ள அர்ரா, போஜ்பூர் மற்றும் நவாடா ஆகிய இடங்களில் நடைபெற்ற தேர்தல் பேரணிகளில் உரையாற்றினார். அவர் தனது உரையில் ராஷ்டிரிய ஜனதா தளம் மற்றும் காங்கிரஸ் கட்சிகளை கடுமையாக விமர்சித்தார். குறிப்பாக ராஷ்டிரிய ஜனதா தளம் கட்சி காங்கிரஸ் கட்சியை மிரட்டி திரு தேஜஸ்வி யாதவை முதலமைச்சர் வேட்பாளராக ஏற்க வைத்ததாக அவர் குற்றம் சாட்டினார். இதற்கு பதிலடி கொடுக்கும் வகையில் காங்கிரஸ் தலைவர் திரு ராகுல் காந்தி அவர்கள் பெகுசராய் பகுதியில் நடந்த ஒரு கூட்டத்தில் பேசினார். அவர் பிரதமர் திரு மோடி அவர்கள் திரு அதானி மற்றும் திரு அம்பானி ஆகியோரின் கட்டுப்பாட்டில் இயங்குவதாகவும் மக்களின் குறைகளை கேட்பதில்லை என்றும் விமர்சனம் செய்தார்.
டெல்லியில் அபாயகரமான காற்று மாசுபாடு. தலைநகர் டெல்லியின் தற்போதைய முக்கிய பிரச்சனையான காற்று மாசுபாடு குறித்த செய்தி. நவம்பர் மாதம் 3ஆம் தேதியான இன்று டெல்லியின் பல பகுதிகளில் காற்றின் தரம் மீண்டும் மிகவும் மோசம் என்ற நிலையிலிருந்து கடும் அபாயகரமான நிலைக்கு சென்றுள்ளது. காற்றில் உள்ள நுண்துகள்களின் அளவு பாதுகாப்பான அளவை விட பல மடங்கு அதிகரித்துள்ளது. குறிப்பாக பல கண்காணிப்பு நிலையங்களில் காற்றின் தரக் குறியீடு 400 புள்ளிகளை கடந்துள்ளது. பலவீனமான காற்றின் வேகம் மற்றும் அண்டை மாநிலங்களில் எரிக்கப்படும் பயிர்க்கழிவுகளின் புகை ஆகியவை இதற்கு காரணமாக கூறப்படுகின்றன. இதனால் மக்கள், குறிப்பாக முதியவர்கள் மற்றும் குழந்தைகள், சுவாசிப்பதில் பெரும் சிரமத்தை சந்தித்து வருகின்றனர். நிலைமை மோசமடைவதை தடுக்க அவசரகால நடவடிக்கைகளை மேற்கொள்வது குறித்து அதிகாரிகள் ஆலோசித்து வருகின்றனர்.
கடைசியாக தமிழகச் செய்திகள்.
SIR வாக்காளர் பட்டியல் திருத்தப் பணிக்கு தமிழக கட்சிகள் எதிர்ப்பு. முதலாவதாக, இன்று தமிழக அரசியலில் மிகவும் பரபரப்பாக பேசப்பட்ட ஒரு நிகழ்வு. மத்திய தேர்தல் ஆணையம் கொண்டு வந்துள்ள SIR எனப்படும் சிறப்பு தீவிர வாக்காளர் பட்டியல் திருத்த முறைக்கு எதிராக தமிழகத்தில் உள்ள பெரும்பாலான கட்சிகள் ஒன்று கூடி தங்கள் எதிர்ப்பை பதிவு செய்துள்ளன.
நவம்பர் மாதம் 2ஆம் தேதியன்று தமிழக முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் தலைமையில் சென்னையில் ஒரு அனைத்துக் கட்சி கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் திராவிட முன்னேற்றக் கழகம் மற்றும் அதன் கூட்டணி கட்சிகள் உட்பட தமிழகத்தின் 48 அரசியல் கட்சிகளின் பிரதிநிதிகள் பங்கேற்றனர். இந்த கூட்டத்தின் முடிவில் இந்த SIR முறையானது மக்களின் ஜனநாயக உரிமைகளை பறிக்கும் ஒரு செயல் என்றும், இதில் பல முறைகேடுகள் நடக்க வாய்ப்புள்ளதாகவும் ஒருமித்த கருத்தை வெளிப்படுத்தினர். மேலும் இந்த SIR நடைமுறையை உடனடியாக நிறுத்தக் கோரியும், இதற்கு எதிராக இந்திய உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடரவும் இந்த கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. தவெக கட்சித் தலைவர் திரு விஜய் அவர்களும் இந்த SIR முறைக்கு தனது கடுமையான எதிர்ப்பை தெரிவித்துள்ளார். இது ஒரு திசை திருப்பும் நாடகம் என்றும் அவர் விமர்சித்துள்ளார். சென்னையை கலங்கடித்த ஆயுதக் கும்பல். அடுத்ததாக தலைநகர் சென்னையிலிருந்து ஒரு அதிர்ச்சிகரமான குற்றச் செய்தி. நவம்பர் மாதம் 2ஆம் தேதி இரவு மற்றும் 3ஆம் தேதி அதிகாலை வரை கோயம்பேடு மற்றும் ராஜாமங்கலம் போன்ற மிகவும் பரபரப்பான பகுதிகளில் ஒரு மர்ம ஆயுதக் கும்பல் தொடர்ச்சியான வன்முறை சம்பவங்களில் ஈடுபட்டுள்ளது. 2 மோட்டார் சைக்கிள்களில் வந்த 6 பேர் கொண்ட இந்த கும்பல் தங்களின் எதிரி என்று கருதி ஒருவரையொருவர் தேடி வழியில் கண்ட பலரையும் கொடூரமான ஆயுதங்களால் தாக்கியுள்ளது. இந்த தொடர் தாக்குதலில் கோலத்தூரில் ஒரு பெண்ணும் அவரது மகனும் உட்பட மொத்தம் 6 பேர் படுகாயமடைந்து அரசு மருத்துவமனைகளில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இந்த கும்பல் அதிகாலையில் கோயம்பேடு பேருந்து நிலையம் அருகே ஒரு ஆட்டோ ஓட்டுநரையும் கொடூரமாக வெட்டிச் சாய்த்துள்ளது. இந்த சம்பவம் சென்னை பொதுமக்கள் மத்தியில் பெரும் அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. காவல்துறையினர் CCTV காட்சிகளின் உதவியுடன் இந்த கொடூர கும்பலை தீவிரமாக தேடி வருகின்றனர்.
இத்துடன் Seithi Thirattu நிறைவடைந்தது. நாளை சந்திக்கலாம் என்று விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.